அனைவருக்கும் வணக்கம். Mani Talks நேயர்களுக்கு இனிய வணக்கம். இப்பொழுது சென்னை புத்தக கண்காட்சியில் அரசமரம் பதிப்பகம், பாபா சாஹேப் அம்பேத்கர் கலை இலக்கிய சங்கம், இன்க்ளூசிவ் தம்மா என்ற மூன்று பதிப்பகங்களுடைய அரங்கில் நாம் இருக்கிறோம். இங்கே எனது பௌத்த நூல்கள் பற்றி சில வார்த்தைகளை இங்கு கூறலாம் என்று எண்ணுகிறேன். நந்தனம் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிற நான் கடந்த 20 ஆண்டுகளாக பௌத்தம் தொடர்பாக எழுதி வருகிறேன். 2007வது ஆண்டில் வெளிவந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் காட்டும் பௌத்தம் என்ற நூல்தான் முதல் முதலாக வெளிவந்த நூல். அதன் பிறகாக பல நூல்கள் வெளிவந்துள்ளன. பண்பாட்டு புரட்சியில் பௌத்தம், மிலிந்தரின் வினாக்கள், தமிழ் ஒளியின் கவிதைகளில் பௌத்த தாக்கம், பௌத்த தமிழ் இலக்கிய வரலாறு, ஒப்பீட்டு நோக்கில் பௌத்தமும் தமிழும், buddhaரின் வரலாற்றில் பெண்கள், பாபா சாஹேப் அம்பேத்கரின் பௌத்த ஆக்கங்கள், தமிழ் கவிஞர்கள் பார்வையில் பௌத்தம், தமிழ் பண்பாட்டில் பௌத்தம் மற்றும் buddhaருக்கு பிறகு வந்த ஞானிகளும் அரசர்களும் என்ற தலைப்பிலான ஒரு தொகுப்பு நூல். இவ்வாறு சில தொகுப்பு நூல்களும் சில மொழிபெயர்ப்பு நூல்களும் என்று பௌத்த தமிழ் இலக்கிய வரலாறு என்றும் நான் எழுதிய நூல்களும் தொகுத்த நூல்களும் மொழிபெயர்த்த நூல்களுமாக ஏறத்தாழ 10 நூல்கள் பௌத்தத்தில் இதுவரை எழுதியிருக்கிறேன். இந்த நூல்கள் எல்லாம் தமிழில் அனைவரும் வாசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உடைய அனைவரும் வாசிக்க தகுதியான நூல்கள் என்று நாம் கூறலாம். ஏனென்றால் இந்த நூல்கள் அனைத்துமே இன்றைய நவீன காலத்தில் பௌத்தம் எவ்வாறு ஒரு மனிதகுல விடுதலைக்கு தேவைப்படுகிறது என்ற அடிப்படையில் இந்த நூல்கள் அமைந்துள்ளன. பெரும்பாலும் பௌத்தம் என்றால் அதை சமயம் என்று பார்க்கிறோம். ஆனால் அதையும் கடந்து அது சமயம் என்பதை விட பௌத்தம் என்பது ஒரு அறிவியல். இன்றைய நவீன மனிதனுக்கு எவ்வாறு அறிவியல் தேவையோ அதை போலவே buddhaருடைய கோட்பாடுகளும் அறிவியலும் அறவியலும், சயின்ஸ் அண்ட் எத்திக்ஸ், இவை இரண்டும் இணைந்த ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு வாழ்க்கை முறை என்று சொன்னால் அதுதான் பௌத்தம். Science plus and ethics plus சிக்கல்ட் ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொன்னோன்னா இதுதான் பௌத்தமாக இருக்குது. அப்படிப்பட்ட பௌத்தம் குறித்து கடந்த 15-20 ஆண்டுகளாக நான் எழுதிய நூல்களில் சில நூல்களின் பெயர்களை இங்கே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒரு 10 நூல்கள். இந்த நூல் இதுதான் மிலிந்தரின் வினாக்கள் என்ற நூல். இதில் அந்த மிலிந்த பன்க என்ற அந்த பாலின் மொழி நூலை இதில் மொழிபெயர்த்து ஒரு அறிமுகமாக கொடுத்திருக்கிறேன். அடுத்ததாக இதுதான் ஒப்பீட்டு நோக்கில் பௌத்தமும் தமிழும் என்று எழுதப்பட்ட நூல். இது மிக விரிவான ஒரு நூல். இதை இன்னும் விரிவுபடுத்தி எழுத வேண்டிய தேவை இருக்கிறது. இது மிக முக்கியமான தமிழ் மரபுக்கும் பௌத்த மரபுக்குமான ஒற்றுமைகளை விளக்குகிற நூல். பண்டித அயோத்திதாசரும் மகா மதுரகவி முருகேச பாகவதரும் என்ற இந்த நூல், இது ஒரு ஆளுமை அறிஞரையும் ஒரு கவிஞரையும் ஒப்பிடுகின்ற ஒரு நூல். தமிழில் நீண்ட காலமாக அதிகமாக பேசப்படாமல் இருந்த முருகேச பாகவதரை பற்றி தேடி எடுத்து ஆய்வு செய்து, அதை போலவே அயோத்திதாஸ் பண்டிதரையும் ஆய்வு செய்து இருவருடைய ஒற்றுமை கூறுகளையும் மற்றும் தனித்தனியாக இருவருடைய தனித்தன்மைகளை பற்றியும் ஒப்பிட்டு எழுதப்பட்ட நூல் இது. இந்த நூல் தமிழ் ஒளி, இந்த கவிஞர் தமிழொலியின் கவிதைகளில் பௌத்த தாக்கம் என்ற இந்த நூல் இந்த கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு கவிஞர் தமிழொலிக்கு நூற்றாண்டு விழாவை நமது தமிழக அரசு கொண்டாடிய அதே சூழலில் அவரது கவிதைகளில் பொதிந்துள்ள பௌத்தத்தை பற்றிய ஒரு அறிமுக நூலாக உருவாக்கப்பட்ட நூல் இது. இதுவும் மிக முக்கியமான ஒன்று. அடுத்ததாக நான் குறிப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நூல் பௌத்த மறுமலர்ச்சி முன்னோடிகள். ஏறத்தாழ 240 அறிஞர்களை பற்றி நான் தொடர்ந்து எழுதி வந்தேன். அதில் 100 அறிஞர்களை மட்டும் தேர்வு செய்து இந்த நூலில் வழங்கியிருக்கிறோம். தென்னிந்தியாவில், தமிழகத்தில், இன்னும் தென்னிந்தியாவில் இருந்த அறிஞர்கள், இந்திய அளவில் இருந்த அறிஞர்கள், உலக அளவில் இருந்த அறிஞர்கள் என்று 3 பகுதிகளாக இந்த நூல் பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் புத்தரது உருவத்தை பார்த்தாவே தெரியும். கர்னல் ஆல்காட், பண்டித அயோத்திதாசர், அடுத்து Baba Saheb Ambedkar, Dhammananda Kosambi, Edwin Arnold, Paul Carus, David Davis, Rhys Davids, Lakshmi Narasu, Anagarika Dhammapalar, இப்படி பல்வேறு அறிஞர், சிங்காரவேலர், தந்தை பெரியார் அவர்கள், டிடி சுசுகி அவர்கள், இப்படி பல்வேறு அறிஞர்களுடைய படங்கள் எல்லாம் போட்டு மிக சிறப்பாக இந்த அட்டை படம் உருவாக்கப்பட்டிருக்கும். எப்படி இந்த நவீன கால பௌத்த அறிஞர்கள் எல்லாம் இணைந்து பௌத்த மறுமலர்ச்சிக்கு வித்திட்டார்கள் என்பதை இந்த நூல் சொல்லுகிறது. இதுவும் மிக முக்கியமான ஒரு நூல். இந்த நூல்களின் சாராம்சமாக இங்கே சில செய்திகளை சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தோம் என்றால் டாக்டர் அம்பேத்கர் போன்றவர்கள் பௌத்தத்தை எப்படி பார்த்திருக்கிறார்கள் என்பதை விளக்கி சில நூல்களில் பேசியிருக்கிறோம். அவர் எப்படி பௌத்தத்தை பேசியிருக்கிறார். அடுத்த ஒரு கட்டத்தில் பார்த்தால் தமிழ் கவிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் இலக்கியங்கள் எவ்வாறு பௌத்தத்தை பேசியிருக்கிறது என்பது குறித்த பதிவுகளை சில நூல்களில் செய்திருக்கிறோம். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் எவ்வாறு 20ஆம் நூற்றாண்டில் பௌத்த இலக்கியங்கள் தமிழ்நாட்டில் தோன்றி வளர்ந்திருக்கின்றன, தமிழ் மொழி பேசும் பகுதிகளிலெல்லாம் உருவாகி இருக்கின்றன என்பது குறித்து அந்த செய்திகள் ஒரு புறத்தில் பௌத்த இலக்கிய வரலாறு என்று உருவாக்கப்பட்டுள்ளது. உண்மையில் அந்த நூல் ஆங்கிலத்திலும் பேராசிரியர் தாமஸ் அவர்கள் மூலமாக மொழிபெயர்க்கப்பட்டது. மிகவும் முக்கியமான ஒரு நூல். அதை போலவே இப்போ அண்மையில் அறம் பதிப்பகம் வெளியிட்டுள்ள ஒப்பீட்டு நோக்கில் பௌத்தமும் தமிழும் என்ற நூல் மிகவும் முக்கியமான ஒரு நூல். அந்த நூலிலே தமிழ் என்ற மரபுக்கும் தமிழ் என்ற மொழி மரபுக்கும் பௌத்தம் என்ற ஒரு சமய மரபுக்கும் இருக்கிற ஒற்றுமைகள் என்னவென்று அதை விரிவாக ஒரு 240 கட்டுரைகளாக எழுதியிருந்தேன். அதில் 100 கட்டுரைகள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டு அந்த நூலாக அறம் பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. அந்த நூலை பற்றி தினமணி ஏட்டில் கூட இதில் உள்ள 100 கட்டுரைகளும் 100 நூல்களாக வெளியிடத்தக்கவை என்று எழுதியிருக்கிறார்கள். அப்படி அந்த நூல் அமைந்திருக்கிறது. அதில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு செய்தி சொல்லணும்னா, இப்போ கந்தர் சஷ்டி கவசம் நம்மகிட்ட இருக்கு. அது ஒரு முருகர் மரபில், ஒரு சைவ மரபில் இருக்கிற ஒரு வழிபாட்டு நூலாக நாம் பார்க்கிறோம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சி முதல் உள்ளங்கால் வரை, நமது உச்சி முதல் நமது பாதம் வரை இருக்கிற எல்லா உடல் உறுப்புகளையும் கவனிக்க சொல்லுகிறது. இது எதுவும் வேறு எதுவும் அல்ல, இது புத்த பௌத்தத்தில் காயானுபாசனா என்று அழைக்கப்படுகிறது. நமது உடலை கான்சன்ட்ரேட் ஆன் our பாடி, நமது உடலை கவனித்தல் என்று பொருள். அதாவது காயத்தை கவனித்தல், சிந்தனையை கவனித்தல், மனத்தை கவனித்தல், உலகப் பொருட்களை கவனித்தல் என்று இந்த உபாசனைகள் பலவிதமாக பௌத்தத்தில் இருக்கின்றன. அதில் காயத்தை கவனித்தல் என்பது அதுதான் நமக்கு அழகாக ஒரு வழிபாட்டு பாடலாக கந்தர் சஷ்டி கவசமாக உள்ளது. இப்படி நிறைய நமக்கு பௌத்தத்தின் மரபுகள் தமிழ் மரபில் இணைக்கப்பட்டுள்ளன. இவையெல்லாம் இணைத்துதான் அந்த ஒப்பீட்டு நோக்கில் பௌத்தமும் தமிழும் என்ற நூலில் எழுதியிருக்கிறேன். அடுத்ததாக மிலிந்தரின் வினாக்கள் அறிமுகம் என்ற ஒரு சிறிய நூல் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த நூல் ஒரு மொழிபெயர்ப்பு நூலாக மிலிந்த பன்க என்ற பாலி மொழி நூலை ஆங்கிலத்தில் பல அறிஞர்கள் செய்திருக்கிறார்கள். அதில் பிக்கு சுஜாதோ உள்ளிட்ட பல அறிஞர்கள் எழுதியதை அடிப்படையாக வைத்து எளிமையாக ஒரு அறிமுகமாக தமிழில் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மனித மன வகைப்பாடுகள் என்றொரு நூலை மறைந்த பிக்கு போதிபாலா அவர்களுடன் இணைந்து மொழிபெயர்த்திருக்கிறேன். அதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க நூல். நமது நூல்களை நாமளே அதிகமாக பேசக்கூடாது. இருப்பினும் ஆரம்ப நிலையில் உள்ள வாசகர்களுக்காக, பௌத்தத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பவர்களுக்காக இவ்வாறு நான் எழுதியிருக்கிற அந்த சில நூல்களை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு நூல்களை பற்றி மிக விரிவாக வருங்காலத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாம் பேசலாம். இந்த நூல்களை வாய்ப்பிருப்பவர்கள் வாங்கி படித்து அறிவை விரிவு செய்து சிறந்த நலன்களை தாங்களும் இந்த மனித சமூகத்திற்கும் மற்ற எல்லா உயிர்களுக்கும் தர வேண்டும் என்று கூறி நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த அனைவரும் Mani Talks என்று இருக்கிற நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அனைவரும் அதை பாருங்கள். நிறைய அருமையான நிகழ்வுகளை நமது நண்பர் மணிவாசகம் அவர்கள் வெளியிட்டு வருகிறார். அவருக்கும் இனிய நன்றிகள். வணக்கம்.